வீரபாண்டிய கட்டபொம்மனிடமிருந்து நிலவரி நிலுவையானது 1798 வாக்கில் 3310 பகோடாக்களாக இருந்தது. இந்த நிலுவைத் தொகையை வசூல் செய்வதற்காக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியானது ஜாக்சன் துரை என்பவரை மாவட்ட ஆட்சியராக நியமித்தது. இவ்வாறு நியமிக்கப்பட்ட ஜாக்சன் துரை 1798 ஆகஸ்ட் 18 அன்று தன்னை வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பித்தார். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் அதற்கு முன்பாகவே ஜாக்சன் துரையை சந்திப்பதற்காக குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களில் அவரை சந்திக்க முயன்ற பொழுது ஜாக்சன் துரை அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இவ்வாறு பல இடங்களில் மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக கட்டபொம்மன் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்த பிறகு இறுதியாக 1798 செப்டம்பர் 19 அன்று அனுமதி அளிக்கப்பட்டதின் பேரில் கட்டபொம்மன் ராமநாதபுரம் அரண்மனையில் ஜாக்சன் துரையை சந்தித்தார். ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சன் துரை முன்பாக கட்டபொம்மன் ராமநாதபுரம் அரண்மனையில் 3 மணி நேரமாக நிற்க வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்படி நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அவர்கள் தனது அமைச்சரான சிவசுப்பிரமணியனாருடன் தப்ப முயன்றார். குறிப்பை உணர்ந்த ஊமைத்துரை தனது ஆட்களுடன் ராமநாதபுரம் அரண்மனையில் நுழைந்து கட்டபொம்மன் தப்பிக்க உதவி புரிந்தார். ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடைபெற்ற இந்த மோதலில் ஆங்கிலேயர்களின் லெப்டினன்ட் கிளார்க் உள்ளிட்ட பல ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் இவர்களது அமைச்சரான சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.